Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொடுக்காப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்காப்புளி அப்படிங்கிறது வெளியில் பச்சை கலர் தோலில் இருக்கும். உள்ளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் லைட்டாக இளஞ்சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். இந்த காய் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு அப்படின்னு 3 சுவைகள் கொண்டதாக இருக்குது. அப்படிப்பட்ட கொடுக்காப்புளி என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு கொடுக்காப்புளியோட பண்புகள் என்னன்னு பார்த்துடலாம். கொடுக்காப்புளியில் சஃபோனின்கள், கிளைகோசைடுகள், பாலிசாச்சுரேட்டுகள், கியூவர்செடின், கேம்பரோல், அஸ்கார்பிக் அமிலம், ஃபார்மிக் அமிலம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 17 நிறைவுறா கொழுப்பு அமிலங்களும் 9 நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்களும் இருக்குது. இந்த கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வலுவான ஆக்சிஜனேற்ற, அலர்ஜி எதிர்ப்பு, ஆன்டிபயாட்டிக், வலி நிவாரணி, பிற பண்புகள்லாம் கொண்டிருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் பி இருக்குல்ல, இது கொடுக்காப்புளியில் நிறையவே இருக்குது. இது பல்வேறு நோய்கள்லேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீசன் டைமில் நீங்கள் கொடுக்காப்புளியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால உங்களோட இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். எலும்புகள் மற்றும் தசையோட ஆரோக்கியத்துக்கு கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. அதே நேரத்தில் கொடுக்காப்புளி இலைகளில் தசையை தளர்த்துற செயல்பாடு இருக்குது. இதனால வலி, தசைகளோட விரைப்பை எளிதாக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் வயிற்றுப்புண் எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது நம்மளோட வயிற்றுல இருக்கும்ல அந்த அமிலத்தோட அளவை குறைக்கும் தன்மை கொண்டதாக கூட இருக்குது. இரைப்பையில் அமில சுரப்பு உற்பத்தியை கூட தடுக்குது. இதனால வயிற்றில் புண்கள் அதிகரிப்பதை தடுத்துக்கலாம். இந்த கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய குர்செடின், கேம்பரோல் இதெல்லாம் வயிறோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
காச நோய்க்கு கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியும் கொடுக்காப்புளியோட இலைகளும் காச நோய் எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள்லாம் கொண்டிருக்குது. இந்த கொடுக்காப்புளி இருக்குல்ல, இதில் இருக்கக்கூடிய முக்கிய ஊட்டச்சத்துக்களாலையும் செறிவூட்டப்பட்டாலும் அதிகமான பைட்டோ கெமிக்கல்கள் இதில் இருக்குது. கொடுக்காப்புளியோட பட்டை இலைகளில் இருக்கக்கூடிய மைக்ரோபாக்டீரியம் இருக்குல்ல, இது காசநோய் வளர்ச்சியை தடுக்கவும் ஆரம்ப சிகிச்சைக்கு கூட உதவுது. நுரையீரல் தொற்று நோய் வராமல் தடுக்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் ஆல்கலாய்டுகள், கூமரின், அந்தோசைனின், பிளனவாய்டுகள், டானின்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறதுனால கொடுக்காப்புளியை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றப்ப நுரையீரல் தொற்று நோய் வராமல் தடுத்துக்கலாம். காய்ச்சலை குணப்படுத்த கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியும் கொடுக்காப்புளியோட இலைகள், விதைகள், பழங்கள் இது எல்லாமே பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்குது. கொசுவால் ஏற்படும்ல அந்த காய்ச்சல்களுக்கு முக்கிய காரணமான ஈட்டிஸ், குலெக்ஸ் இது மாதிரியான கொசு லார்வாக்களோட வளர்ச்சியை கட்டுப்படுத்த கூட உதவுது. இந்த கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காய்ச்சலால் ஏற்படுள்ள அந்த தாக்கத்தை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க கூட உதவுது. இந்த வீடியோவில் கொடுக்காப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி கொடுக்காப்புளியை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.